Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து விஸ்வாச வருடத்துடைய முதல் மாதமான சித்திரையுடைய பன்னிரெண்டாம் நாள். அதே போல் கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பிரதோஷமானது வருது. வரக்கூடிய பிரதோஷம் தேய்பிறையில் வரக்கூடிய பிரதோஷம். சித்திரை மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை பிரதோஷத்தை முன்னிட்டு நாம் ஒரு சில தான தர்மங்கள் செய்யணும். அந்த தான தர்மங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளைய நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷத்துடைய முழு சிறப்பையும், இந்த பிரதோஷ நாளில் சிவனையும் நந்தியும் வழிபாடு செய்தால் நம்ம வாழ்க்கை எப்படி மாறும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களை கண்டிப்பாக நாம் தெரிஞ்சுக்கொள்ளணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நவக்கிரகங்களால் தான். நவக்கிரகங்களால் ஆபத்து ஏற்படும் போது அந்த ஆபத்தை தடுப்பதற்கு நமக்கு அதிர்ஷ்டமானது தேவை. அந்த அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு நமக்கு கடவுளுடைய சக்தி வந்து இருக்கணும். அதுக்காக தான் கடவுளுடைய அனுக்கிரகம் பெறுவதற்கு கடவுளுக்கு உகந்த தினத்தில் சிறந்த பரிகாரங்கள் வந்து செய்யணும் என்பது சொல்லப்படுது. இந்த பரிகாரங்களை எப்பயோ ஒரு நாள் செய்தால் நமக்கு அதிர்ஷ்டம் வந்து கடவுள் கொடுக்க மாட்டார். ஒவ்வொரு நாளும் திதியறிந்து செயல்பட்டாதான் நமக்கு பலன் கிடைக்கும். அதனால் இந்த பிரதோஷத்தில் என்ன சிறப்பு என்ன பண்ணுங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதை மறக்காமல் பண்ணி பயன்பெறுங்க. ஆக்சுவலி பங்குனி மாதத்தை போலவே பல கோவில்களில் இறைவனுக்கு விழாக்களும் வைபவங்களும் செய்யப்படக்கூடிய ஒரு மாதமாக திகழ்வது சித்திரை மாதம். பல சிறப்புகளை கொண்ட இந்த சித்திரை மாதத்தில் பௌர்ணமி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப விசேஷம். அதாவது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மகா சித்ரா பௌர்ணமி என்று அழைக்கப்படும். இந்த சித்ரா பௌர்ணமியில தான் சித்திரகுப்தன் அவதரித்தார். இந்த பௌர்ணமி நாளில் நாம் நல்ல விஷயங்கள் செய்தால் நமக்கு பாவங்கள்லாம் வந்து குறையும். நம்ம பாவ கணக்கு குறைந்து புண்ணிய கணக்கு அதிகமாகும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான பௌர்ணமி இந்த பௌர்ணமி. இந்த சித்திரை மாதத்தில் பௌர்ணமி தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய முக்கியமான நாளாக சொல்லப்படுவது பிரதோஷம்.
பௌர்ணமி எப்படி ஒரு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுதோ அதே போல் பௌர்ணமிக்கு திதிக்கு பிறகு வரக்கூடிய இந்த தேய்பிர கால பிரதோஷம் வந்து ரொம்ப விசேஷமாக கருதப்படும். இந்த சித்திர தேய்பிறை பிரதோஷம் வெள்ளிக்கிழமை அதுவுமா வருது. இந்த சித்திர தேய்பிறை பிரதோஷ தினத்தில் சிவனை வழிபட்டால் நமக்கு நிறைய பலன்கள் வந்து பெறலாம். ஸோ என்னென்ன பலன்கள் பெறலாம் என்பதை தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன தானம் செய்யணுங்கிறது வீடியோவோட எண்டில் வந்து சொல்கிறேன். மற்ற மாதங்களில் வரக்கூடிய பிரதோஷ தினங்களை காட்டிலும் பலன்களை அதிக தரக்கூடிய மாதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த சித்திரை தேய்பிறை பிரதோஷம் ரொம்ப வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறது விசேஷமாக கருதப்படுது. அதிலும் இந்த தேய்பிறை பிரதோஷம் குரு பகவானுக்கு மெயினாக வந்து சுக்கிர பகவானுக்கு உரிய வெள்ளிக்கிழமை வருவது கூடுதல் சிறப்பு. இந்த தினத்தில் நந்திதேவர் மற்றும் சிவபெருமான நாம் முறைப்படி வணங்கி வழிபாடு செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்வில் நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அனைத்து பலன்களையும் வந்து பெறலாம். ஆக்சுவலி சித்திரை மாத தேய்பிறை பிரதோஷ தினமான நாளைய வெள்ளிக்கிழமை அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்திருங்க. குளித்து முடித்து விட்டு காலையிலேயே சிவனை வணங்கி உணவெதுவும் உண்ணாமல் விரதம் வந்து இருக்கிறது சிறப்பு. ஒருவேளை விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க பால் பழம் சாப்பிட்டு மட்டும் இந்த தினத்தில் சிவபெருமானுக்கு விரதம் இருக்கலாம். சித்திரை தேய்பிறை பிரதோஷ தினமான நாளைய பிரதோஷ வேளை மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. அந்த நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போகணும். அங்கு போய் ஃபஸ்ட்டு வேலையாக சோமசூத்திர பிரதோஷணமானது செய்யணும். சோமசூத்திர பிரதோஷணம் செய்து சிவபெருமானையும் நந்தியையும் சண்டிகேஸ்வரரையும் வணங்கணும். அதை வணங்கிட்டு தான் நெக்ஸ்ட்டு வேலையவே வந்து நாம் கோவிலில் செய்யணும். பிறகு நந்திதேவருக்கு அருகம்புல் வெல்லம் கலந்த அரிசியை வந்து படைக்கணும். சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு பால், பன்னீர், தேன், தயிர் போன்ற அபிஷேக பொருட்களை தானம் தரணும். பிரதோஷ வேளையில் பூஜை நடக்கும்போது நந்திதேவர் மற்றும் சிவபெருமான் பார்வதி தேவியை வணங்க வேண்டும். இவங்களை வணங்கினதுக்கு பின்னாடி நவக்கிரக சன்னதியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு பூக்கள் சாத்தி நம்மளால் முடிஞ்ச நைவேத்தியத்தை செய்து சுக்கிர பகவானுக்குரிய மந்திரங்கள் துதித்து வணங்க வேண்டும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வணங்கி இறை வழிபாடு முடிந்ததும் உங்கள் சக்திக்கேற்ப பக்தர்கள் மற்றும் கோவிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய யாசகர்களுக்கு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியங்கள் பிரசாதமாக கொடுங்க. சுண்டல், கேசரி போன்ற பிரசாதங்கள் ஏதாவது செய்து கொடுங்க. இதனால் சிவபெருமான் மற்றும் சுக்கிரன் ஆகியோருடைய அருட்கடாட்சத்தை உங்களுக்கு பெற முடியும். சித்திர தேய்பிறை பிரதோஷத்தில் நான் சொன்ன மாதிரி சிவபெருமான விரதம் இருந்து வணங்குபவர்களுக்கு செய்த பாவங்களுக்கான கர்ம வினைகள் நீங்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலானது உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பெரு கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கையானது உங்களுக்கு ஏற்படும். கல்வி, தொழில் போன்றவற்றில் மேன்மையான நிலையானது உங்களுக்கு ஏற்படும். ஸோ உங்களுக்கு இத்தனை நன்மைகள் நடைபெற இந்த பிரதோஷத்தை மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்ய பாருங்கள். இவ்வளவு நேரம் சித்திரை இந்த பிரதோஷத்துடைய அற்புதமான சிறப்பு பலன்களை வந்து பார்த்தோம். இப்போ இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய தானத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலி சிறந்த ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய தானம் செய்கிறது தான். சிவன் கோவிலில் இந்த தானம் வந்து செய்யணும். சிவன் கோவிலில் இந்த தானம் செய்தாதான் உங்களுக்கான பலன் வந்து கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள், கடன் சுமைகள் எல்லாமே தீரும். பணப்பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மனிதனாக பிறந்த நமக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கும். அந்த சிக்கல்கள் சிக்கியிருந்து பணப்பிரச்சனையில் நிறைய நாம் வாட்டி கஷ்டப்பட்டுட்ருப்போம். அந்த சிக்கலை அவிழ்க்க சிவபெருமானுக்கு சித்திரை மாதம் இந்த பிரதோஷ நாளில் இந்த பொருளை வாங்கி கொடுத்து வழிபாட வேண்டும். இது ஆன்மீகத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை தானம் செய்து பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் தானம் செய்கிறதுனால உங்களுடைய தலையெழுத்து மாறும். அதாவது சித்திரை மாதத்தில் சிவபெருமானுக்கு உகந்த வெள்ளிக்கிழமையில பிரதோஷ நாளில் இந்த பொருளை வாங்கி கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். நீங்கள் மற்றதை எதுவும் செய்ய முடியாட்டியும் இதை நீங்கள் ஒன்று செய்தாலே போதும். சரி வாங்க, என்ன வாங்கி கொடுக்கணுங்கிறத பார்க்கலாம். அதாவது நம்ம என்ன வாங்கி கொடுக்கணும்னா சங்கு வாங்கி தரணுங்க. வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு, இந்த ரெண்டு சங்கையும் வாங்கி அந்த சிவன் கோவிலுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். ஆக்சுவலி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போங்க. அது அங்கே போய் குருக்களிடம் கேளுங்க, சிவனுக்கு அபிஷேகம் செய்ய எந்த மாதிரியான சங்கு கோவிலுக்கு தானம் செய்யணுங்கிறத கேளுங்க. அந்த சிவபெருமானுக்கு ஏற்ற சங்கை அவர்கள் சொன்னால் அந்த சங்கை வாங்கி கொண்டு போய் கோவிலுக்கு நாளை நாள் தானமாக கொடுங்க. இப்படி கொடுத்தீங்க என்றால் ரொம்ப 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 நல்லது. ஆக்சுவலி இன்றும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில கோவில்களில் சங்கு அபிஷேகம் செய்து முடித்துவிட்டு அந்த சங்க பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. அதுபோல் உங்களுக்கு ஒரு சங்கு கிடைத்தா மிக மிக நல்லது. அதை கொட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜையில் வைத்து வழிபாடு செய்ய முடியும் என்றால் அதை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டு பூஜையில் வைத்து பராமரித்து வரலாம். இது குடும்பத்திற்கு நல்லது. இதெல்லாம் எங்களால் முடியாது, ஒரு நாள் அந்த ஈசனை தரிசனம் செய்வதற்கே நேரம் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்பவர்கள் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த சங்கை வாங்கி கொடுத்துட்டு ஈசனை வில்வ இலைகளை வாங்கி வந்து அர்ச்சனை பண்ணிங்கனாவே போதும். வாசம் நிறைந்த வில்வ இலை மறிக்கொழுந்தெல்லாம் வாங்கி கொடுத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளுங்க.
அதுவே உங்களுக்கு கோடி புண்ணியத்தை கொடுக்கும். ஆனால் நான் இந்த சொன்ன தானத்தை பண்ணி அந்த சங்கு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணிங்கன்னா அதை விட உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேறு எதுவும் இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவு எல்லாம் வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து என்னங்கிறத ஷேர் பண்ண ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப உங்களால் முடிஞ்சதை பண்ணி பயன்பெறுங்க. நீங்கள் இதை பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக இந்த தானம் பண்ணி சிவனுடைய அருளை வந்து பெற்று வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்கள் இல்லாமல் இருக்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.